இந்த modi அரசு பணக்கார பன்னாட்டு கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்களுக்கான அரசாக இருக்கிறது. நடிகை வீட்டு கல்யாணத்துல போய் போட்டாக்கார கூட்டுனே போடுவார் போல இருக்கு. இந்த பக்கம் ஒருத்தன் போட்டோ எடுக்கிறான், இந்த பக்கம் விட்டு போட்டோ எடுக்கிறான், அந்த பக்கம் ஒரு போட்டோ எடுக்கிறான். எந்த போட்டோகிராஃபரை பார்த்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு அல்ல. எடப்பாடியை ஓபிஎஸ் எல்லாம் வழி கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லை. நான் ஏதாச்சும் கொஞ்சம் அதிகமாக பேசினா தேச விரோத வழக்கு வருது. எஸ்டிபிஐ மேடையில் பேசினாலும் வழக்கு வருது, என் மேடையில் பேசினாலும் வழக்கு வருது, தூத்துக்குடிக்கு போனாலும் வழக்கு வருது. பாரத பிரதமர் நாளைக்கு நாடாளுமன்றத்தில் பதில் சொல்லணும் இல்ல? ஏன் திரும்பி ஒரு தீர்மானத்தை எடுத்து அனுப்பி வைத்து விடுதலை செய்யுங்க என்று சொல்லுகின்ற யோக்கியதை ஏன் இல்லை? ஏன் இல்லை? எல்லாம் ஊழல் மையம், எல்லாம் லஞ்சம் லாவண்யம். அதெல்லாம் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய கண்ணீரும் நீங்கள் இறைவனிடத்தில் துவா செய்கிற இந்த அப்பழுக்கற்ற வேண்டுகோளும் நிச்சயம் உங்கள் பிள்ளை செல்வங்கள் விடுதலை பெறுவார்கள். அதற்கான அரசியல் சூழல் இந்த மண்ணில் மாறும். ஒரு பட்டியலை தயார் செய்து இந்த நாட்டுடைய கவர்னர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கின்ற நெஞ்சுரம் எடப்பாடியின் எடுபிடி அரசுகளாக இருக்கின்ற தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இல்லை. ஏன் ஏன் ரூம்ல இட்டுமே உட்கார வச்சு பேச விடுவான், சூப்பரண்ட் ரூம்ல உட்கார வச்சு பேச விடுவான், கொஞ்சம் குடும்பத்து உறுப்பினர்களை பேசி மகிழ்ஞ்சா ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போக அனுமதிப்பான். ஆனா அந்த முஸ்லிம் சிறைவாசின்னா அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவான் ஜெயில்ன்றது எனக்கு தெரியும். modi ஆட்சியில் இன்னைக்கு நடக்கிற அநியாய அக்கிரமம் பாருங்க. பதினாலு பேரை சுட்டு கொன்னுட்டான். எதற்காக சுட்டு கொன்னா? எதற்காக அந்த மக்கள் போராடினாங்க? என்ன எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொடர் இந்த முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் நிரந்தரமாக ஊனமாகி ஆயிரக்கணக்கானவர்கள் வழக்குகளை சந்தித்து மிகப்பெரிய ஒரு துயரத்தில் தோண்டு கொண்டிருக்கிற போது இந்த modi அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த நீதியரசர் அவர்கள் ஸ்டெர்லைட்டை நீங்க திறந்துக்குங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய ஏற்பாடு செய்யணும், பணியில் இருக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதி என்ற நினைப்பிலே என்ன தீர்ப்பு வழங்கிட்டு இருக்கிறாரு தேசிய பசுமை ஆணைய தீர்ப்பினுடைய நீதியரசர் அவர்கள். அந்த அளவுக்கு இந்த modi அரசு பணக்கார பன்னாட்டு கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்களுக்கான அரசாக இருக்கிறது. மக்களுக்கான அரசு அல்ல, மண்ணுக்கான அரசு அல்ல, நமக்கான உரிமைக்கான அரசு அல்ல. இந்த அரசு பணக்காரர்களுக்கு அரசாக, அம்பானி அதானிகளுக்கான அரசாக இருக்கிறான். இல்லைன்னா டெல்டா மாவட்டத்தில் அறுபது பேருக்கு மேல செத்து இருக்கிறான் கஜா புயல்ல. ஒரு நாள் எட்டி வந்து பார்க்க முடியல, விமானத்துல பறந்துகிட்டே இருக்கிறார்.
நடிகை வீட்டு கல்யாணத்துல போய் போட்டாக்கார கூட்டுனே போடுவார் போல இருக்கு. இந்த பக்கம் ஒருத்தன் போட்டோ எடுக்கிறான், இந்த பக்கம் விட்டு போட்டோ எடுக்கிறான், அந்த பக்கம் ஒரு போட்டோ எடுக்கிறான். எந்த போட்டோகிராஃபரை பார்த்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு அல்ல. நமக்கு வாய்ச்ச முதலமைச்சர் அப்படி, நமக்கு வாய்ச்ச பிரதமர்கள் அப்படி. நம்ம என்ன செய்யறது? வர்ற தேர்தல் ஒண்ணுங்க பெரிய ஜாம்பவான்கள் கலைஞரோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இல்லை. வரப்போற யாராக இருந்தாலும் நீங்கள் நினைத்தால், நீங்கள் ஒற்றுமையாக இருந்து மனது வைத்தால் இது ஒரு பெரிய காரியமே இல்லை. ஏன்னா எடப்பாடியை ஓபிஎஸ் எல்லாம் வழி கொண்டு வர்றது ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஆனா நம்ம ஆளுங்க ஒண்ணு கூடணும், அதான் மேட்டர். நீங்க ஒண்ணு கூட வேணாம், இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள modi உங்களை எல்லாரையும் கூட வச்சிருவான், நம்மளையும் சேர்த்து எல்லாரையும் கூட வச்சிருவான். புண்ணியம் அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறான். இன்னைக்கு மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய அவங்களுடைய கோட்டை பெரிய இடி, ராஜஸ்தான்ல பெரிய அடி, சத்தீஸ்கர்ல பெரிய உத, மீதி ரெண்டு ஸ்டேட்ல சொல்லவே தேவையில்லை. அதனால இந்திய முழுக்கம் இந்திய முழுக்க காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது. நமக்கான ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இந்த தமிழ் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு கிடைக்காதா அப்படின்றோம். இன்றைக்கு இங்க ஒரு சூப்பர் கவர்னர் ஒருத்தர், சூப்பர் முதலமைச்சர் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு தப்பி தவறி நாங்க ஒரு விவசாய ஒரு விவசாய அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் தமிழ்மன் சாரு எல்லா தலைவர்களும் போய், தனியரசு எல்லாரும் போய் இந்த லா மினிஸ்டர் கிட்ட கிட்ட, எனக்கு அவர் ரொம்ப வேண்டப்பட்டவர் தான், போய் என்னங்க நீங்கள் யார் யாரையே விடுதலை செய்கிறீங்க, இந்த முஸ்லீம் கைதிகளையும் அப்படியே கொஞ்சம் சேர்த்து அனுப்பிச்சி விட்ருங்க, ஃபைலை கொஞ்சம் விடுதலை வாங்கி கொடுங்க அப்படின்னு பேசணும். கண்டிப்பாக செஞ்சிடும், எல்லாம் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு அப்படின்னாரு. ஆனால் இன்னைக்கு கோப்பு போன இடத்துல இங்கே சொல்கிற இந்த பெயர்கள்லாம் இடம்பெற்றுதானா? இல்லை. காரணம், அவருக்கு இந்த பேரெல்லாம் பார்த்தாலே பிடிக்காது. அவருக்கு யாரை பார்த்தா பிடிக்கும்? நிர்மலாவை பார்த்தா தான் பிடிக்கும். நிர்மலாவை பார்த்தா மட்டும் பிடிக்காது, நிர்மலாவால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற பன்னெண்டாவது முடிச்சுட்டு கல்லூரிக்கு போன மாணவிகளை மட்டும் தேர்வு செய்கிற வேலையை, தேர்வுன்னா வேற தேர்வு, படிச்சு பட்டங்கிற தேர்வு இல்லை. அதுக்கு இன்னைக்கு அந்த அம்மா உள்ள கிடக்குது. அந்த அம்மா உயிரோட வரப்போதா இல்லை ராஜகுமார் நிலைமை ஏற்பட போதான்னு தெரிலன்றாங்க. அது இப்படிப்பட்டவங்களாம் நமக்கு இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தலைவர்களாக இருக்கிறாங்க, பிரதமராக இருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்கிறாங்க. நான் ஏதாச்சும் கொஞ்சம் அதிகமாக பேசினா தேச விரோத வழக்கு வருது, எஸ்டிபிஐ மேடையில் பேசினாலும் வழக்கு வருது, என் மேடையில் பேசினாலும் வழக்கு வருது, தூத்துக்குடிக்கு போனாலும் வழக்கு வருது. நான் கூட இப்போ இஸ்மாயில் தோக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது, இவ்வளவு அநியாயத்தை, இவ்வளவு அக்கிரமத்தை, இவ்வளவு அட்டூழியத்தை, இவ்வளவு அராஜகத்தை நரேந்திர modi பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டுகளில் இந்திய நாட்டின் மக்கள் மீது திட்டம் போட்டு இன்றைக்கு அதிகார வர்க்கம் ஆட்டத்தை இன்றைக்கு வாளை மிக வேகமா ஆட்டிக்கிட்டு இருக்கிறான். கொட்டனா கொஞ்ச நஞ்சம் கொட்டம் இல்ல, எல்லா தரப்பு மக்களும் பாதிப்பு. எட்டு வழிச்சாலையா நடைமுறைப்படுத்தும்ன்ற அன்னைக்கு போய் பணம் கொடுக்க போறேன்னு டிக்ளேர் பண்றான். இப்ப போராடிய மக்களுக்கு என்ன மரியாதை? கூடங்குளம் நான் திறப்பன்னு உத்தரவு போடுறான். இந்த மக்களுடைய உணர்வுக்கு, உணர்ச்சிக்கு, உரிமைக்கு, ஜனநாயக மாண்புக்கு, ஜனநாயக நாட்டில் இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து போராடுகிற கோரிக்கை வைக்கிற எங்களை போன்றவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? ஏழுவர் விடுதலைக்கு இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிறான், உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வு சொல்லி இருக்கின்றான். பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்னை பயன்படுத்தி ஒரு மாநில அரசு முடிவெடுத்து அந்த அமைச்சரவை முடிவை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கின்ற போது ஆளுநரை அதை ஏற்றுக்கொண்டு அறிவிக்க வேண்டுமே தவிர அதில் அவர் கிடப்பு போவதற்கு வாய்ப்பே இல்லை. நான் கேட்கிறேன், வாய்ப்பே இல்லை என்று உட்கார்ந்திருக்கிற ஆளுநர் அவர்களை ஓங்கி மண்டையில் தட்டி கேள்வி கேட்கிற நெஞ்சுரம் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இல்லையே. சரி, அது இல்ல. மீண்டும் ஒரு அமைச்சரவை கூட்டி ஒரு தீர்மானத்தை அனுப்பி ஆளுநருக்கு அனுப்பி வைத்து விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லுங்க. ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஏன் சொல்ல மறுக்கிறாருன்னா இவரு அவருக்கு அடிவரடி, அடிமை அரசு. இல்லைன்னா சட்ட சிக்கல் வரும், தமிழக சட்டமன்றத்துக்கு இருக்கிற மாண்பை குறித்து கேள்வி வரும், தமிழக அமைச்சரவைக்கு இருக்கிற முடிவை குறித்து மிகப்பெரிய சட்ட விவாதங்கள் ஏற்படும். அப்ப இந்திய ஒன்றிய அரசு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறையாண்மை உள்ள அரசுக்கு என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமை என்கிற மிகப்பெரிய கேள்வி வருகின்ற போது அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் இந்திய நாட்டின் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிறது இல்ல. பாரத பிரதமர் நாளைக்கு நாடாளுமன்றத்தில் பதில் சொல்லணும் இல்ல? ஏன் திரும்பி ஒரு தீர்மானத்தை எடுத்து அனுப்பி வைத்து விடுதலை செய்யுங்க என்று சொல்லுகின்ற யோக்கியதை ஏன் இல்ல? ஏன் இல்ல? எல்லாம் ஊழல் மையம், எல்லாம் லஞ்சம் லாவண்யம். அதெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்தவரையில் தொடர்ந்து தமிழ்நாட்டில் எந்த இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், அமைப்புகள், மனித உரிமை செயல்பாட்டு அமைப்புகள் இந்த சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக போராட்டங்களை முன்னெடுத்தாலும், ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தாலும், பேரணிகளை முன்னெடுத்தாலும், இது போன்ற கருத்தரங்கள் நிகழ்வுகளை ஒழுங்கு செய்தாலும் தவறாமல் அதில் கலந்து கொண்டு இந்த கோரிக்கைகளுக்கான கருத்துக்களை நாங்கள் வலு சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். அதையும் தாண்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து இந்த நீண்ட நாள் சிறையில் வாடுகின்ற முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும், பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழுவரை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தொடர் போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்திய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஏழுவரை விடுதலை செய்ய வேண்டும், முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து பேசிய எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருமை சகோதரர் திருச்சி பெரியார் சரவணன் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
இந்த அரசுகள் எவ்வளவு ஒரு அநியாயமான, அக்கிரமான, ஈவு இரக்கமற்ற, மனிதநேயமற்ற அரசுகளாக மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து செயலாற்றி வருகிறது என்பதை இந்த நீண்ட நாள் முஸ்லிம் சிறைவாசிகளுக்கு மறுக்கப்படுகின்ற உரிமையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாட்டில் நான் இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு வரை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது தொடர்ந்து பத்தாண்டுகள், எட்டு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள் கழித்தவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் இதற்காக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வந்து தொடர்ந்து நான் போராடினேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதற்காக செவிசாய்க்கவில்லை, அதற்கான உத்தரவுகளை இடவில்லை. என் முயற்சி தோற்றுவிடவில்லை, நான் துவண்டு விடவில்லை. தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டேன். இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னு மீண்டும் தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் அன்றைய முதலமைச்சர் கலைஞரிடத்தில் இதற்காக போராடி அன்றைய தினம் என்னால் கொண்டு வரப்பட்ட சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்த அன்றைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் என் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி இருநூறு சிறைவாசிகளை ஏழு ஆண்டு கழித்தவர்கள் அனைவரையும் விடுதலை செய்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்னில் இருந்து இரண்டாயிரத்தி எட்டு வரையில் தொடர்ந்து ஏழு எட்டு வரையில் நான் போராடிய போது எனக்கான நீதி கிடைக்கவில்லை. எனக்கு கோரிக்கை மனுக்களை அளித்த எமது ஆயுள் சிறைவாசிகளான விடுதலை கிடைக்கப்பெற விடவில்லை. ஆனால் தொடர்ந்து எமது முயற்சி அடுத்தடுத்த அரசுகளின் கவனத்தை ஈர்த்து அன்றைக்கு ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட சிறைவாசிகள் விடுதலை செய்வதற்கு காரணமாக இருந்தோம். அந்த அடிப்படையில் இங்கு கண்ணீர் சிந்துகின்ற எமது சகோதரிகளுக்கும் தாய்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய கண்ணீரும் நீங்கள் இறைவனிடத்தில் துவா செய்கிற இந்த அப்பழுக்கற்ற வேண்டுகோளும் நிச்சயம் உங்கள் பிள்ளை செல்வங்கள் விடுதலை பெறுவார்கள். அதற்கான அரசியல் சூழல் இந்த மண்ணில் மாறும். முஸ்லிம் சிறைவாசிகளின் பெயர்களை தேர்வு செய்து பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் கழித்தவர்களை விடுதலை செய்யலாம் என்று ஒரு பட்டியலை தயார் செய்து இந்த நாட்டுடைய கவர்னர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கின்ற நெஞ்சுரம் எடப்பாடியின் எடுபுடி அரசுகளாக இருக்கின்ற தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் இல்லை. ஏன் ஏன் இவர்களை விடுதலை செய்வதற்கு பரிந்துரைப்பதன் மூலமாக ஆண்டு கொண்டிருக்கிற மத்திய பாரதிய ஜனதா பாசிச அரசை ஏன் நாம் பகைத்துக் கொள்ள வேண்டும் என்று இவர்கள் அங்கு கூனி குறுகிறார்கள். அதனுடைய விளைவுதான் ஆக ஆண்டு கொண்டிருக்கிற இந்த அரசு ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவை எடுத்து, இவர்களும் மனிதர்கள் தானே, இவர்களும் இதையே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கப்பட்டிருக்கிற த்ரீ not two என்கிற கொலை வழக்கின் காரணமாக உள்ளே சென்றவர்கள் தானே. ஏனைய அதே கொலை குற்ற வழக்குகளில் கைதானவர்கள் ஏழு ஆண்டுகள் கழித்து விடுதலையாகின்ற போது, பத்தாண்டு கழித்தவர்கள் விடுதலையாகின்ற போது, இவர்களும் இந்த நாட்டின் குடிமக்கள் தானே, இவர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தானே, இவர்களும் இந்த அரசியல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதன்பால் நடக்கக்கூடிய நமது சகோதர இனம் தானே என்கிற புரிதலும் என்கிற பார்வையும் இந்த நாட்டுடைய ஆட்சியாளர்களுக்கு இல்லை. ஆதலால் தான் இவர்கள் விடுதலை செய்வதற்கு மறுக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் இங்கே இருக்கிற எஸ்டிபி கட்சியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இனி அடுத்த தேர்தலில் தமிழ்நாட்டுடைய யார் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்புகளை தமிழக மக்கள் வழங்குகிறார்களோ எமக்கு தெரியாது, அது மக்கள் கைகளில் இருக்கிறது. ஆனால் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சி வரும் தேர்தலில் இந்த நாட்டை ஆளுகின்ற அரசியல் கட்சிகளோடு ஒரு இணக்கமான நட்பு அல்லது இப்போது சொல்வது போல் தோழமை கொள்ளும் என்று சொன்னால் அல்லது கூட்டணி அமைக்கும் என்று சொன்னால் நாங்கள் எண்ணற்ற மிக முக்கியமான கோரிக்கைகளை வகுத்து வருகிறோம். அந்த கோரிக்கையில் இந்த நீண்ட நாள் சிறையில் வாடி வருகின்ற எமது சிறுபான்மை முஸ்லிம் கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து அவர்களுக்கு எங்கள் ஆதரவு என்கிற அடிப்படையிலே கடந்த கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்தில் ஈழம் சார்ந்த இனப்படுகொலை, தனித்தமிழ் ஈழம் உருவாக்குவதற்கான பொது வாக்கெடுப்பு, பூரண மதுவிலக்கு, சுங்கச்சாவடிகள் அகற்றப்பட வேண்டும், மதுபானைகள் படிப்படியாக மூடப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் நெஞ்சுரத்தோடு பல பக்கங்கள் கடிதங்களை போயஸ் கார்டனிலே கொடுத்து, அதையும் தாண்டி நீங்கள் கொடுக்கிற உங்கள் சின்னத்தில் நிற்க மாட்டோம் என்று சொல்லி, அதையும் தாண்டி இரட்டை இலக்கில் எங்களுக்கு இடம் வேண்டும் என்று கேட்கிற நெஞ்சுரம் படைத்த வேல்முருகன் தலைமையில் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி எமது சிறுபான்மை மக்களுடைய அரணாக பாதுகாப்பாக தேர்தல் களத்தில் இந்த கருத்தை நாங்கள் முன்வைப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்காக போராடுகிற இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், அமைப்புகள் இந்த நாட்டுக்கு நினைத்தா ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும். என்னுடைய கூட்டத்தில் அப்ப புதுசா வந்த என்னுடைய நண்பர் ஒருவருக்கு இன்னொரு சிறுபான்மை அமைப்பு, ஓட்டரசியலிலே பங்கெடுக்காத ஒரு அமைப்பு, நாங்கள் அவருக்கு ஆதரவு தருகிறோம், அதனால் எங்களுக்கு கேட்டால் இடம் தருவீர்கள் அல்ல, எங்களிடத்தையும் சேர்த்து அவருக்கு தாருங்கள் என்று சொல்லி அந்த சிறுபான்மை மக்களுடைய கணிசமான ஓட்டுகளை உங்களுக்கு போடுகிறோம் என்று சொல்லி எம்எல்ஏ சீட்டையே இன்றைய ஆண்டு கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாங்குகிற அந்த வாக்கு வங்கி ஓட்டு சக்தி ஒற்றுமை இருக்கிற போது இவர்கள் பத்தாண்டுகள், பதினேழு ஆண்டுகள், இருபத்தி மூணு ஆண்டுகள் கழித்தும் உயிரை கையில் பிடித்து போராடி கொண்டிருக்கிற இந்த சிறைவாசிகளை விடுதலைக்கு ஒரு நிபந்தனையாக தமிழ்நாட்டில் இருக்கிற எனது உறவுகள் நீங்கள் ஒரு கட்டளையாக அதை வைப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் வரப்போகிற ஆட்சி அதை தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் நெருக்கடியை உருவாக்க முடியும். எத்தனை ஆண்டு உண்ணாவிரதம், எத்தனை ஆண்டு போராட்டம், எத்தனை ஆண்டு ஆர்ப்பாட்டம், எத்தனை ஆண்டு இந்த தாய்கள் கண்ணீரோடு போய் மனு கொடுப்பாங்க, எத்தனை ஆண்டு இந்த இந்த ஜெயில போயிட்டு வர்றதற்கு பாருங்க, அதுவும் இந்த மனு போட்டுட்டு வர்றதற்கு பாருங்க, அதுவும் எங்களை மாதிரி எம்எல்ஏ எம்பி முன்னாள் மாவட்டம் ஒன்றியன்னா ஜெயிலு ரூம்ல இட்டு போய் உட்கார வச்சு பேச விடுவான், சூப்பரண்ட் ரூம்ல உட்கார வச்சு பேச விடுவான், கொஞ்சம் குடும்பத்து உறுப்பினர்களை பேசி மகிழ்ஞ்சா ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு போக அனுமதிப்பான். ஆனா அந்த முஸ்லிம் சிறைவாசின்னா அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவான் ஜெயில்ன்றது எனக்கு தெரியும். ஆக சிறையில் இருக்கிற வழிகளை காட்டிலும் பெற்று வளர்த்து ஆளாக்கிய அந்த இரத்த உறவுகள், அந்த தாய், அந்த தந்தை அல்லது கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளை செல்வங்கள் அந்த கம்பிகளுக்கும் இடையிலே நின்று பார்க்கின்ற வேதனை, சந்திக்கின்ற வேதனை, உரையாடுகின்ற வேதனை அந்த சிறை கொட்டடியில் பதினேழு ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் அனுபவிக்கிற அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் தெரியும். இந்த ஆட்சிகள் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொடர் இந்த முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொடர் இந்த முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். செஞ்சுதான் எனக்கு ஒன்றும் தெரியல. குறைந்தபட்சம் இந்த பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எமது முஸ்லிம் சகோதரர்களுடைய தொடர் போராட்டம், அது எந்த கட்சி மதம் அது இது பாகுபாடு யாருமே இல்லை. ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களும் கிட்டத்தட்ட ஆறு சதவீதத்திற்கு மேலாக இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களுடைய ஒற்றை கோரிக்கை. இதில் யாரும் இந்த அரசுக்கு எதிராக மனு போட மாட்டார்கள், யாரும் இந்த அரசுக்கு எதிராக உங்களிடத்திலே வந்து பிரச்சனை செய்ய மாட்டார்கள். அனைவருடைய ஒற்றை வேண்டுகோளாக இருக்கின்ற இந்த பத்தாண்டுகள் கழித்த அனைத்து முஸ்லிம் சிறைவாசிகளையும் விடுதலை செய்து, பேரறிவாளன் உள்ளிட்ட ஏழுவரையும் விடுதலை செய்து இந்த அரசு போகின்ற காலத்திலாவது ஒரு நல்ல காரியத்தை செய்தோ என்கிற நற்பெயரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளை முன்வைத்து எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொடர் இந்த முயற்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்து மதத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் மிஸ்டர் ராஜா, ஹெச் ராஜா? உங்களுக்கும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவாருக்கும் பிஜேபிக்கும் என்ன தொடர்பு இருக்கு இந்து மதத்துக்கும்? இந்து மதம் வேற. இந்து மதம் என்பதை காண்டி இந்து மதத்தை தான் இருப்பதாக நம்பி வழிபாடு செய்து கொண்டிருக்கிற மக்கள் பக்கத்துல இருக்கிற இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, மற்ற மற்ற அமைப்புகளையும் நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்க தான் இந்துக்களா இருக்க முடியும். அவங்க தான் மதம் மதத்தை வழிபாட்டு உரிமையை பெற்றவர்கள்.